நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அதிசக்தி வாய்ந்த மூன்று விதமான கண்திருஷ்டி பரிகாரங்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த வருடம் வரக்கூடிய ஆடி அமாவாசை அன்று ஆடி மாதம் 19ஆம் தேதி, ஆங்கில தேதி ஆகஸ்ட் 4 அன்னைக்கு மூன்று விதமான கண் திருஷ்டி பரிகாரங்கள் இந்த பதிவில் செய்முறை விளக்கத்தோடு காட்டியிருக்கேங்க. அதில் உங்களுக்கு எது எளிமையானதாக படுதோ அந்த பரிகாரத்தை கட்டாயமாக இந்த தினத்தில் செய்ய மறந்துடாதீங்க. பரிகாரம் 1, வெண்கடுகு பரிகாரம். எந்த விதமான தீய சக்திகளும் உங்களுடைய வீட்டில் புகாமல் இருக்கவும் கண் திருஷ்டியை போக்கவும் கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் இது. இதற்காக நான் ஒரு கொட்டாங்குச்சி எடுத்திருக்கேங்க. இதில் கொஞ்சமாக தேங்காய் நாரை எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட கண் திருஷ்டியை கழிக்கிறதுக்காக தூபம் போடக்கூடிய அளவில் ஏதாவது பாத்திரமோ நிலக்கரியோ இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பாத்திரம் இல்லாமல் இது போல் நகர்ப்புறங்களில் நிலக்கரிலாம் கிடைக்காதுங்கிறவங்க இந்த கொட்டாங்குச்சியையும் தேங்காய் நாரையும் வைத்து எளிமையான முறையில் இந்த கண் திருஷ்டி பரிகாரத்தை நீங்கள் செய்ய முடியும். இதற்காக ஃபஸ்ட்டு நாம் இந்த தேங்காய் நாரை தீ வச்சு லைட்டாக நாம் புகை வர அளவுக்கு எடுத்துக்கணுங்க. ரொம்பவும் எரிய விட்டுறாதீங்க. லைட்டாக புகை வர அளவுக்கு நீங்கள் இந்த தேங்காய் நாரை எரிச்சிங்கன்னா போதும். புகை வர சமயத்தில் நாம் வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய வெண்கடுகை இந்த தேங்காய் நார் மேலே போட்டிங்கன்னா வெண்கடுகு வெடிக்கும் பாருங்கள். அது எந்த அளவுக்கு வெடிக்குதோ அந்த அளவுக்கு உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் எல்லாமே உங்களை விட்டு விலகிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வெண்கடுகினுடைய புகை உங்களுடைய வீடு முழுவதும் படும்போது உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே விலகி நேர்மறையான ஆற்றலும் நல்ல சிந்தனையும் உங்களுக்கு ஏற்படும். அதோட கண் திருஷ்டியும் உங்களை விட்டு முழுமையாக விலகுங்க. புதுசாக வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம், வீடு கட்டுறதுல நிறைய பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, வீடு கட்டுற வேலையும் ரொம்ப தாமதமாகுதுங்கிறவங்களும் புதிதாக கடை வச்சுருக்கவங்களுக்கு நல்ல வியாபாரம் ஆகணும்னாலும் இந்த பரிகாரத்தை நான் சொல்லக்கூடிய முறையில் செய்து பாருங்கள். வெண்கடுகை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று வெண்கடுகோட சிறிதளவு மஞ்சள் குங்குமம் சேர்த்து சுவாமியினுடைய திருப்பாதங்களில் வைத்து பூஜை செய்ய சொல்லி வாங்கிட்டு வந்துருங்க. பூஜை செய்து வாங்கிட்டு வந்த இந்த வெண்கடுகை நீங்கள் வேறு எங்கேயுமே எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்க. நேராக நீங்கள் புதிதாக கட்டிக்கிட்டு இருக்க வீட்டுக்கு போயிட்டு வீட்டினுடைய எல்லா அறைகளிலும் படுமாறு இந்த வெண்கடுகை தூவி விடணும். இதே போல் நீங்கள் புதிதாக கடை வச்சுருக்கீங்கன்னாவும் உங்கள் கடையினுடைய எல்லா இடங்களிலும் படுமாறு இந்த வெண்கடுகை நீங்கள் தூவி விடணுங்க. இப்படி செய்வதன் மூலயமா புது வீடு கட்டுறதுல இருந்த எல்லா விதமான பிரச்சனைகளுமே தீரும். இந்த பரிகாரத்தை சரியாக அமாவாசை திதியில தாங்க செய்யணும். அமாவாசை திதி தொடங்கும் மற்றும் நிறைவடையும் நேரம் என்ன என்பதை தெரிஞ்சுக்கோங்க.
ஆகஸ்ட் 3ஆம் தேதி மாலை 5 மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த அமாவாசை திதியானது மறுநாள் ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை 5:32க்கெலாம் நிறைவடைஞ்சிருதுங்க. ஆகையால் ஆகஸ்ட் 4ஆம் தேதி 5:32க்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிருங்க. கண் திருஷ்டி பரிகாரம் 2. இந்த பரிகாரமுமே வழக்கமாக நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றிட்டு வந்த பரிகார முறை தாங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே நீங்கள் செய்து கொள்ள முடியும். ரொம்பவுமே எளிமையான ஒரு பரிகாரம் இது. பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் பரிகாரத்தை செய்யும் முறையும் ரொம்பவுமே முக்கியமான ஒன்று. ஆகையால் பரிகாரத்தை முழுமையாக பாருங்கள். ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கிட்டு உப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பாக இருந்தால் இன்னமும் சிறப்பு. 3 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. மூன்றாவதாக இதோடு நாம் சேர்க்க வேண்டிய பொருள் கடுகு. உங்ககிட்ட வெண்கடுகு இருந்ததுன்னா இன்னமுமே சிறப்பு. வெண்கடுகு இல்லைன்னா சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய கடுகை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 10லேருந்து 15 மிளகு எடுத்துக்கோங்க. இப்போ கடைசியாக 3 கற்பூரம் எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் உட்கார வைத்து கற்பூரத்தை ஏற்றி வலதுபுறம் 3 முறையும் இடதுபுறம் 3 முறையும் சுற்றி 3 முறை கீழ்நோக்கி இறக்கி இந்த கொட்டாங்குச்சியை 3 தெருக்கள் கூடக்கூடிய முக்கில் வச்சுட்டு கை கால்களை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதன் பிறகு உங்களுடைய வீட்டிற்குள்ளே நுழையணுங்க. இதன் மூலயமா கண் திருஷ்டிகள் எல்லாமே விலகும். பரிகாரம் 3 ரொம்பவுமே எளிமையான பரிகாரம் தாங்க. எல்லாருக்குமே தெரிந்திருக்கக்கூடிய ஒன்று. இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பிறகு என்ன செய்யணும் என்கின்ற சந்தேகம் இருக்கும். அதையும் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். எலுமிச்சம்பழத்தை இது போல் 2 துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சளை மட்டும்தான் இதற்கு பயன்படுத்தணும். வேறு எந்த மஞ்சளையும் பயன்படுத்தாதீங்க. பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சளை ஒரு தட்டில் கொட்டிக்கிட்டு இது போல் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க எலுமிச்சம்பழத்தை இந்த மஞ்சளில் நல்லா தொட்டு எடுத்துக்கோங்க. மஞ்சள் எலுமிச்சம்பழத்தில் முழுமையாக பிடிக்கணுங்க. அரை எலுமிச்சம்பழத்தை மஞ்சள் வச்சு தொட்டு எடுத்துக்கிட்டோம். இன்னும் மீதம் இருக்கக்கூடிய அரை எலுமிச்சம்பழத்தை இது போல் குங்குமத்தில் தொட்டு எடுத்துக்கோங்க. இந்த இரண்டையுமே நான் காட்டும் முறையில் உங்களுடைய வாசற்படியினுடைய 2 பக்கங்களிலும் வைத்தீங்கன்னாவே உங்கள் வீட்டை பிடிச்சிருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் எல்லாமே விலகிடுங்க. இப்போ இரண்டையுமே நாம் தொட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு முழுமையாக படுற அளவுக்கு நான் தொட்டு எடுத்திருக்கேன்னுட்டு. இப்போ இது இரண்டையுமே உங்களுடைய வாசற்படியினுடைய 2 பக்கங்களிலுமே நீங்கள் இது போல் வச்சுருங்க. இது போல் வைப்பதனால வீட்டிற்குள்ளே எந்த விதமான துஷ்ட சக்திகளும் வராது. அதே போல் கண் திருஷ்டியும் முழுமையாக விலகும்.
பரிகாரம் 4 ரொம்பவுமே எளிமையான பரிகாரம்ங்க இது. உங்கள் வீட்டிற்கு அருகில் இது போல் வெள்ளை எருக்கஞ்செடி இருந்ததுன்னா எருக்கஞ்செடியினுடைய இலைகளை வைத்து கண் திருஷ்டியை போக்கக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரம் செய்யலாங்க. பரிகாரத்தை செய்கிறதுக்கு முன்னாடி எருக்கஞ்செடியினுடைய இலையை நீங்கள் வணங்கிட்டு அதன் பிறகு இந்த இலைகளை பறித்து எடுத்துகிட்டு வந்து நான் சொல்லும் முறையில் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். எளிமையான பரிகாரங்க. இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு வெள்ளை எருக்கு இலை இருந்ததுன்னா போதுங்க. முக்கியமாக இந்த பரிகாரத்தை குழந்தைங்களுக்கு செஞ்சிங்கன்னா ரொம்பவுமே நல்லதுங்க. அதாவது குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டிகள் எல்லாமே முழுமையாக விலகும். இதற்காக நான் 5 எருக்க இலைகள் எடுத்திருக்கேங்க. இந்த 5 எருக்க இலைகளையும் நான் காட்டக்கூடிய முறையில் குழந்தைகளை உட்கார வைத்து திருஷ்டி சுற்றி போட்டிங்கனாவே எல்லா திருஷ்டிகளுமே கழிஞ்சிருங்க. இப்போ இந்த 5 எருக்க இலைகளையும் ஒரு சேர நீங்கள் சேர்த்து பிடிச்சிக்கோங்க. சேர்த்து பிடிச்சிக்கிட்டு உங்கள் குழந்தைய கிழக்கு முகமாக பார்த்த மாதிரி உட்கார வச்சுட்டு வலது புறமாக 3 முறையும் இடது புறமாக 3 முறையும் இந்த எருக்க இலையை நீங்கள் சுற்றணுங்க. அது போல் சுற்றி முடித்த பிறகு இந்த எருக்க இலையை கீழ் நோக்கியவாறு இறக்கி விடணுங்க. இதே முறையில் தாங்க நான் முன்பு காட்டின கல்லுப்பு, மிளகாய், கடுகெல்லாம் வைத்து செய்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்யணும். இது போல் இறக்கிட்டு இப்போ இந்த எருக்க இலையை நீங்கள் 3 தெருக்கள் கூடக்கூடிய இடத்துல எடுத்துகிட்டு போயிட்டு 4 திசைகளிலும் இதை போட்டுட்டு வந்துடணுங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு இலையை நீங்கள் திரும்பி பார்க்காம உங்களுக்கு பின்புறம் படுமாறு இந்த இலையை தூக்கி போட்டுட்டு வந்துடணுங்க. இது போல் செய்கிறதன் மூலயமா கண் திருஷ்டிகள் முழுமையாக விலகும். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா கண் திருஷ்டி பரிகாரங்களுமே ரொம்பவுமே அதிசக்தி வாய்ந்த பரிகார முறைகள்.
ஆடி அமாவாசை அன்னைக்கு தவறாமல் செய்து பாருங்கள். Thank you for வாட்சிங் my channel.